Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விஜய் டிவியில் ப்ரைம் டைம் சீரியல்லேருந்து ஒரு நடிகை விலகுறாங்க. அவங்கள பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் ப்ரைம் டைமில் மோதலும் காதலும் சீரியல் போயிட்டுருக்கு. இந்த ஒரு சீரியல் ரொம்பவே சூப்பராக தான் போயிட்டுருக்கு. இந்த சீரியல்லேருந்து இப்போ ஒரு நடிகை விலகியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரியலில் நந்தினி கேரக்டர் பண்ண ஸ்ரீதேவி அசோக் தான் இந்த சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. டெலிவரி டைம் வந்துடுச்சு. அதனால் இந்த சீரியலை விட்டு அஃபிஷியலாக விலகியிருக்காங்க. இந்த சீரியல் மட்டும் இல்லை, பொன்னி சீரியலும் அவங்க நடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த சீரியலை விட்டும் விலகியிருக்காங்க. இந்த ரெண்டு சீரியலை விட்டும் ஸ்ரீதேவி அசோக் விலகியிருக்காங்க. மோதலும் காதலும் சீரியலில் நந்தினி கேரக்டர் பண்ண ஸ்ரீதேவிக்கு பதிலாக இப்போது கிருத்திகா தான் வந்துட்டு அந்த கேரக்டர் பண்ண போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.